டெல்லியில் நிதியமைச்சர் nirmala sitharaman தலைமையில் நேற்றைய தினம் GST council கூட்டம் என்பது நடத்தப்பட்டது. அதற்கு பிறகாக GST தொடர்பாக பல முக்கிய அறிவிப்புகளை நிதியமைச்சர் வெளியிட்டிருக்கிறார். அது தொடர்பாக விளக்குவதற்காக பொருளாதார வல்லுநர் கோபாலகிருஷ்ணன் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். நேற்றைய தினம் நிதியமைச்சர் அறிவித்திருக்கக்கூடிய அந்த அறிவிப்பை எப்படி பார்க்குறீங்க? GST எது எதெல்லாம் குறைக்கப்பட்டிருக்கு, எது எதெல்லாம் உயர்த்தப்பட்டிருக்கு சார்?
அதாவது GST பொறுத்தளவில் ஆகஸ்ட் 15 பிரதமர் இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பீச்சும் போதே அவர் கோடிட்டு காமித்து விட்டார். அதாவது இந்த வரக்கூடிய தீபாவளி அப்படிங்கிறது வந்து ஒரு டபுள் பொனான்சாவாக இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக அறிவித்ததற்கு பிறகு இந்த கூட்டம் நடைபெற்றது. பல்வேறு எதிர்பார்ப்புகள் பல்வேறு தரப்பு மக்களிடம் இருந்து கொண்டிருக்கிறது. 2017 GST அமலுக்கு முதல் முறையாக இந்தியாவில் வந்தது. 8 வருடங்கள் இந்த பயணத்தில் வந்து சில சில மாற்றங்கள் அவ்வப்போது வந்தாலும் மிகப்பெரிய மறுசீரமைப்பு அப்படிங்கிறது இப்போ தான் ஏற்படுது. இது வந்து GST 2.0 அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரெவல்யூஷனரி ஸ்டெப் எடுத்திருக்காங்க. இதற்கு முன்பு GST வந்து எல்லோருக்கும் அறிந்தது 4 ஸ்லாப்ஸ் இருந்தது. இப்போ 5, 12, 18, 28 அப்படின்னு. இப்போ 4 வந்து 2ஆக குறைத்து 5, 18 அப்படிங்கிற இரு ஸ்லாபுக்குள்ளே எல்லா விதமான பொருட்களையும் உள்ளடக்கிய ஒரு ஸ்ட்ரக்சரை இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து மத்திய அரசு GST council, மத்திய அரசு, மாநில அரசுகள் எல்லோரும் ஒன்றிணைந்து இதை பற்றி டெலிபரேட் பண்ணி இதை பற்றிய டிஸ்கஷன்ஸ் ஏற்படுத்தப்பட்ட பிறகு இது ஒரு இந்த அறிவிப்பாக வந்திருக்கு. இது வந்து பொருளாதாரத்தில் வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். என்ன அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய சூழலை பார்க்கும்போது US உடைய அந்த 50% டாரிஃப், அது வந்து அந்த டாரிஃப் அப்படிங்கிறது சில துறைகள், ஏற்றுமதி சார்ந்த சில துறைகளை பாதித்தாலும் அதனுடைய தாக்கம் இருந்தாலும் அதனுடைய தாக்கம் பொருளாதாரத்தில் இருக்கும். அதை ஆஃப்செட் பண்ணும் விதமாக, அதை வந்து நெகேட் பண்ணும் விதமாக இந்த குறைப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு வலுவாக பொருளாதாரத்திற்கு சேர்க்கும். இதில் என்ன முக்கியமான அம்சம் அப்படின்னு பார்த்தா, 400 பொருள்களுக்கு மேலே அன்றாடம் நம்ம உபயோகிக்கக்கூடிய, நடுத்தர வர்க்கத்தினர் உபயோகிக்கக்கூடிய 400 பொருட்களுக்கு மேலே இருக்கக்கூடிய விலைப்பட்டியல் அப்படிங்கிறது அந்த 5% GSTக்குள்ளே அடக்கப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இது ஒரு மிடில் கிளாஸுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொனான்சாவாக இருக்கும். இது கிட்டத்தட்ட 48,000 கோடி வருவாய் இழப்பு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டாலும் இந்த மாற்றத்தினால் வரக்கூடிய புதிய நிதி வருவாய் அப்படிங்கிறத அதை காம்பன்சேட் பண்ணிடும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் பொருளாதாரத்தில் இருக்குது. ஏன்னா இது ஒரு முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த வரி குறைப்பின் மூலமாக புதிய டிமாண்டு, புதிய நுகர்வு டிமாண்டை வந்து ஏற்படுத்துவதற்கான சூழல் வந்து அதிகமாக காணப்படுகிறது. ஸோ இந்தியாவை பொறுத்தளவில் இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய உள்நாட்டு நுகர்வு சந்தை. இப்போ சைனா போன்ற நாடுகள்லாம் எடுத்து பார்க்கும்போது சைனா வந்து அதிகம் வெளிநாடுகளை எக்ஸ்போர்ட்ஸ் ஏற்றுமதியை நம்பி அதிகமாக இருக்கக்கூடிய நாடுகளில் சைனா முதன்மை பெறுகிறது. அங்கே பார்த்தீங்கன்னா உள்நாட்டு நுகர்வும் ரொம்ப சுருங்கி கொண்டு வருகிறது. மக்களிடம் அந்த செலவழிக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இல்லை. இந்தியாவை பொறுத்த அளவில் இந்திய பொருளாதாரம் முழுக்க முழுக்க உள்நாட்டு சந்தை, உள்நாட்டு நுகர்வு திறனை நம்பி இருப்பது. அதன் காரணமாக தான் நம்ம வளர்ச்சி அப்படிங்கிறது இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி பார்க்கும்போது நல்ல ஒரு ஜிடிபியோட வளர்ச்சி அப்படிங்கிறது நல்ல 7.8 7+ GDP அப்படிங்கிறது முதல் காலாண்டில் வந்திருக்கு. ஆனால் நம்மளுடைய உள்நாட்டு நுகர்வு சந்தை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக காணப்படுகிறது. அந்த அடிப்படையில் இந்த GST மறுசீரமைப்பு அப்படிங்கிறது அந்த உள்நாட்டு சந்தையின் அந்த டிமாண்ட் அதை வந்து துரிதப்படுத்தும். அது வந்து மிகப்பெரிய, அது இப்போ நகரங்களில் மட்டும் இல்லாமல் கடைக்கோடி கிராமங்களுக்கும் அந்த வளர்ச்சி அப்படிங்கிறது சென்றடையும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். முக்கியமான ஐட்டம்ஸ், அதாவது அன்றாடம் நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய முக்கியமான items, day to day items, நடுத்தர வர்க்கத்தினர் பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த 5% வந்ததுனால கூடுதல் டிமாண்ட் இருக்கும் அப்படின்னு பொருளாதாரத்தில் எதிர்பார்க்கலாம்.
அதே மாதிரி மிக முக்கிய அறிவிப்பாக வந்து இந்த மருத்துவ பொருட்கள், அதே போன்ற லைஃப் இன்சூரன்ஸ், இது போன்ற அந்த இன்சூரன்ஸ்க்கு வந்து GST இருந்து விலக்களிக்கப்பட்டிருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க? இதற்கு முன்னதாக அந்த இன்சூரன்ஸ் பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்தது ஸ்லாப்?
அதாவது இப்போ இன்சூரன்ஸ் பொறுத்தளவில் இது வந்து தொடர்ந்து பல ஆண்டுகளாக இந்த டிமாண்ட், அதாவது GST ஒன்றா இதிலிருந்து எக்ஸாம் பண்ணணும், இல்லைன்னா குறுகிய அளவில் இதற்கு வரி GST இருக்கணும் அப்படிங்கிற அந்த டிமாண்ட் வந்து பல காலமாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா சென்ற ஆண்டு மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி நாக்பூர் நாடாளுமன்ற தொகுதியின் MP என்ற அடிப்படையில் அங்கிருந்த ஒரு யூனியன், LIC employees யூனியனுடைய மெமராண்டம் பேஸ் பண்ணி அவர் திருமதி நிர்மலா சீதாராமனுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அதில் வந்து இன்சூரன்ஸ் பிரீமியம் வந்து GSTலேருந்து முழுவதுமாக எக்ஸாம் பண்ணி அதை பூஜ்ஜியம் அளவுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற அது வந்து மிகப்பெரிய ஒரு ஹெட்லைன்ஸாக மாறியது. அதாவது ஒரு மத்திய அமைச்சர் நிதியமைச்சருக்கு கடிதம் எழுதுவது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய நியூஸாக இருந்தது. அந்த அளவுக்கு இந்த இஷ்யூ வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்பட்டது. பல்வேறு தரப்பினரும் பொதுவாகவே இந்தியா அப்படிங்கிறது இன்சூரன்ஸ் பொறுத்த அளவில் அண்டர் பெனட்ரேட்டட், அதாவது நம்ம இருக்கக்கூடிய 146 கோடி மக்களுக்கும் நம்ம ஒட்டுமொத்தமாக எடுத்து பார்க்கும்போது இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப குறைவான அளவில் தான் பர்சன்டேஜில் இருக்குது. மக்களுடைய அந்த டிமாண்ட் அப்படிங்கிறது குறைவாக இருக்குது. முக்கியமாக கோவிடுக்கு பிறகு அந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மருத்துவ காப்பீட்டின் முக்கியத்துவம் வந்து ரொம்ப உணர்ந்திருக்கிறார்கள். அதனால் அந்த GST வரி குறைக்கப்பட்டால் அது எளிய மக்களுக்கும் அந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் போன்ற விஷயங்கள்லாம் அத்தியாவசியமான பொருளாக மாறிவிட்ட அந்த ஹெல்த் ஆயுள் காப்பீடு மட்டும் இல்லாமல் மருத்துவ காப்பீட்டு பாலிசிஸும் வந்து எளிய மக்களுக்கும் சென்றடையும் அப்படிங்கிற கோரிக்கையின் அடிப்படையில் தொடர்ந்து வந்து இன்சூரன்ஸ் பிரீமியம்ஸை அது GSTலேருந்து வெளியில் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு டிமாண்ட் இருந்து கொண்டே இருந்தது. அந்த அடிப்படையில் இப்போ 18% இதற்கு முன்பு வரை இருந்த GSTயில் இருந்த 18% இருந்தது இப்போ ஜீரோவாக மாறி இருக்கு. அதாவது எக்ஸம்டட், டாக்ஸ் எக்ஸம்டடாக மருத்துவ காப்பீடும் ஆயுள் காப்பீடும் மாறியிருப்பது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு விஷயமாக தான் பார்க்கணும். ஏற்கனவே நான் சொன்னது போல இது பல எளிய மக்களை இது அதிகம் சென்றடையும். அவர்களுடைய ஒட்டுமொத்த காஸ்ட் என்ன, இந்த இன்சூரன்ஸ் பொறுத்த அளவில் வருடா வருடம் நமக்கு வருவாய் உயர்கிறதோ இல்லையோ, நம்ம வருடா வருடம் நம்ம அந்த ப்ரீமியம் வந்து உயர்ந்து கொண்டே இருக்கும். அதை நம்ம பே பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதை கட்ட தவறினால் அந்த பாலிசி அப்படிங்கிறது விடுபட்டு போயிடும். அதனால் இந்த விலக்கு அப்படிங்கிறது அது ரொம்ப அவர்களுடைய ஒட்டுமொத்த ப்ரீமியம் உடைய அமௌண்ட் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அந்த அடிப்படையில் வந்து இது எளிய மக்களையும் இந்த ஹெல்த், முக்கியமாக ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து சென்றடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த அளவுக்கு பல அரசு சார்ந்த பல திட்டங்கள், அதாவது மருத்துவ காப்பீட்டு திட்டங்கள் மாநில அளவிலும் இருந்தாலும் மத்திய அளவிலும் இருந்தாலும் பலருக்கு தனிநபர் அடிப்படையில் பார்க்கும்போது மருத்துவ காப்பீடு அப்படிங்கிறது இன்னும் எட்டாக்கனியாக இருக்கு. இந்த GSTயில் கிடைத்திருக்கக்கூடிய இந்த விலக்கு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு மேஜர் ப்ளஸ் பாயிண்டாக இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் பொதுவாகவே எல்லா இன்சூரன்ஸுக்கும் ஏற்படும். முக்கியமாக மருத்துவ காப்பீட்டுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜாக பார்க்கலாம்.
பொருளாதார நிபுணர் கோபாலகிருஷ்ணன் தெரிவித்த கருத்துக்களை நேரடியாகவே கேட்டோம். புதிதாக அறிவித்திருக்கக்கூடிய இந்த GST வரி விதிப்பு என்பது உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிக்கும் விதமாக இருக்கும். அதே போன்று குறிப்பாக இந்த லைஃப் இன்சூரன்ஸ், மருத்துவ காப்பீடு உள்ளிட்டவற்றிற்கான இந்த GST வரி விதிப்பிலிருந்து விலக்களிக்கப்பட்டிருப்பது இன்னும் அதிகமான மக்கள் இது போன்ற அந்த லைஃப் இன்சூரன்ஸ் போட்டுக்கொள்வதற்கு முன்வரும் வகையிலாக இருக்கும் என்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது. Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் டேனியலுடன் செய்தியாளர் முகமது ஜெயிலானி.